நம்முடைய தேவன் மகிமையின் தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் மகிமையான காரியங்களை தம்முடைய மக்களுக்கு செய்யும்படி அவர் மனிதனாக இறங்கி வந்தார். ஆதாம் ஏவாளுக்கு தேவன் என்ன கொடுத்தார் தெரியுமா தேவஜனமே? அழகான மகிமையின் வாழ்க்கை, ஒரு தோட்டத்தை உண்டாக்கினார் தம்முடைய ஜனங்கள் ஆளும்படி. ஆமென். தேவன் இந்த உலகத்தை படைத்து ஆதாம் கையில கொடுத்தாருங்க. நீ நல்ல வாழ்க்கையை வாழ ஆதாமே, உன் மனைவியோடு சந்தோஷமாயிரு என்று ஏதேன் தோட்டத்தை அவனுக்கு உண்டாக்கி ஆகாரத்தை கொடுத்தார், ஆளுகையின் கிருபையை கொடுத்தார். மகிமை என்றால் என்ன? நாம் ஆள வேண்டும். ஆமென். எந்த பூமியை நீ கீழ்ப்படுத்த வேண்டும். ஹல்லேலூயா. பெரிய மகிமையின் காரியம் என்ன தெரியுங்களா? ஆதாமே நம்மை பார்த்து சொல்லுகிறார், உன்னை உருவாக்கி தேவ சபையிலே ஒரு தோட்டத்திலே கர்த்தர் வைத்திருக்கிறார் என்றால் அந்த இடத்தில் இருக்கிற சில காரியங்களை கர்த்தர் உன் வாழ்க்கையிலே வெளிப்படும் பொழுது பாருங்க, மனுஷுடைய பொல்லாப்புகள் அவனுடைய கிரியைகள் நம்மை தாக்கும் பொழுது நீ தோட்டத்தில் இருக்கிறாய் என்றால் அதை கீழ்ப்படுத்த வேண்டிய கிருபை மகிமையின் வாழ்க்கை உனக்கு தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆனால் ஆதாமே என்ன செய்து கொண்டிருந்தார் தெரியுங்களா? அந்த மகிமையின் வாழ்க்கை அவனை இழந்து விட்டான். எவ்வளவு வேதனையான காரியங்கள் பாருங்க. சபைக்கு செல்கிறோம், வேத வார்த்தைகளை வாசிக்கிறோம், ஆனால் ஏவாளே நீ யாரோடு பேசிக் கொண்டிருக்கிறார்? குடும்ப வாழ்க்கையிலே ஆதாம் ஏவாள் என்றால் கணவன் மனைவி என்று ஏன் தேவன் ஒரு குடும்ப வாழ்க்கை எந்த பூமியில கொடுத்திருக்கா தெரியுமா தேவ ஜனமே? இப்படியாக தேவ சபையில் இருக்கிற பிள்ளைகள் தேவனோடு உறவாட வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. முதல் முதலாக தேவன் எந்த உறவை கொடுத்தார் தெரியுங்களா? ஆதாமுக்கு மனைவி என்ற உறவை. ஏன் அப்படிப்பட்ட உறவு தான் சபைக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த புதிய ஏற்பாட்டிலே. ஹல்லேலூயா. பாருங்க, அவர்கள் ஒரே மாமிசமாயிருப்பார்கள். ஏன் மக்களே? அதான் மகிமை. ஒரு மனம் எந்த இடத்தில் கெடுகிறதோ அங்கே சாத்தான் வருவான். தோட்டத்திலே ஏவாளோடு சாத்தான் பேசினான். சர்ப்பம் வெளிப்பட்டது என்றால் என்ன அர்த்தம்? ஏவாள் எங்கே இருந்தால் ஆதாமோடு இருக்கவில்லை. இதான் ரகசியம். குடும்பத்திலே சில நேரத்தில் கணவன் மனைவிக்குள் பிரிவினை வர காரணம் என்ன? சாத்தான் ஏன் வந்து பேசுகிறான் என்றால் அந்த இடத்திலே ஒருவனை கெடுக்கிற ஆவி கிரியை செய்து கொண்டிருக்கிறது. மகிமை இழக்கிற வாழ்க்கை நம்ம குடும்பத்தில் வந்துவிடும் என்று கர்த்தர் சொல்கிறார். தேவன் உருவாக்கி தன் பிள்ளைகளுக்கு மகிமையின் வஸ்திரத்தை கொடுத்திருந்தார். ஆனால் ஏவாளோ யாரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறாள்? சர்ப்பத்தை பார்க்கிறாங்க. யாரோடு பேசிக் கொண்டிருக்கிறாய் மக்களே? யாரோடு சம்பாஷணம் இருக்கிறது? பாவம் செய்கிற ஆத்மா செத்து போகும். ஆண்டவர்.